ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுண்டை வத்தல் குழம்பு பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு நான் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். காஞ்ச வத்தல் தான். இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்காமல் அப்படியே போட்டிருக்கு. அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிடுவோம். ஓரளவு வதங்கின உடனே ஒரு பத்து வெள்ளைப்பூடு, இது வடைப்பூடு தான். அப்படியே இதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்க வதக்க தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு இந்த தக்காளியை ஊற்றி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். சிம்லேயே வச்சு நல்லா வதங்கட்டும். ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒன்றரை ஸ்பூன், காஷ்மீர் பொடி ஒரு அரை ஸ்பூன். இது வந்து கலருக்காகத்தான். எண்ணெயில் வதக்கி வச்ச அந்த சுண்டக்காவும் போட்டு நல்லா அந்த மசாலில் நல்லா வதங்கட்டும். வதங்கவும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கு. அதை ஊற்றி அப்படியே அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. தேவையான உப்பு போட்டுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சு நல்லா சுண்டை வத்துற வரைக்கும் வச்சிடலாம். இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம் கால் ஸ்பூன், வெங்காயம் பொடிசாக நறுக்கி தாளித்து அதில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.